அனைவருக்கும் வணக்கம். சிவப்பு ரோஜா பகுதி பகுதி ஐந்து. ரோஜாக்கு இப்படி ஆனோடனே ரோஜாவோட அப்பா வந்து சொந்தக்காரங்களும் தகவல் சொல்கிறாரு. அதாவது அவங்க சொந்தக்காரங்களாம் கிராமத்தில் இருக்கிறாங்க. எல்லோரும் வந்த பிறகு ரோஜாவுக்கு இறுதிச் சடங்கு நடக்குது. அப்புறம் இறுதிச் சடங்கு முடிஞ்சு ரெண்டு மூணு நாள் ஆயிடுது. ஒரு பொண்ணு வந்து பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டுருக்குறா. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக மாடர்ன் ட்ரெஸ் போட்டு நின்றுட்டுருக்குறா. அப்புறம் கணேஷ் வந்து அந்த பொண்ணை பார்த்தோன்னே அந்த பொண்ணுக்கிட்ட போகிறான். Wow, what you beauty, what's your name அப்படின்னு சொல்லி கேட்குறான். அந்த பொண்ணு எதுவுமே பேசலை, அமைதியாகவே நிற்குது. அந்த கணேஷ் அது இதுன்னு வழி வழியே பேசுகிறான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அந்த பொண்ணே பேச ஆரம்பிக்குது. சிக்ஸ் ஏ பஸ் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேட்குது. கணேஷ் வந்து அது வரதுக்கு இன்னும் அரை மணி நேரம் ஆகும், have a cup of coffee அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே ரெண்டு பேர் வந்து காஃபி ஷாப் போகிறாங்க. காஃபி ஆர்டர் பண்ணி காஃபி குடிச்சிட்ருக்காங்க. அப்புறம் அந்த பொண்ணு வந்து கணேஷ்ட்டு வந்து தன்னை இன்ட்ரோ கொடுத்துக்குது. என் பேர் மேரின்னு எல்லாம் சொல்லுது. அப்புறம் கணேஷும் அவனை இன்ட்ரோ கொடுத்துக்கிறான். ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு கையில் ஒரு அழகான ரோஸ் இருக்குது, சிவப்பு ரோஸ் இருக்குது. Wow, what a beautiful rose, இந்த ரோஸ் இதழ்கள் உங்கள் லிப்ஸ் மாதிரியே இருக்குது அழகா அப்படின்னு சொல்லி கணேஷ் வந்து ரொம்ப இதாக ரொமான்டிக்காக பேசுகிறான். அந்த பொண்ணு வந்து அந்த ரோஸ் பார்க்குறக்கு மட்டும் அழகாக இருக்காது, ஸ்மெல் இதை விட சூப்பராக இருக்கும்னு சொன்னோடனே, அப்போ அப்படியா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோஸை, சிவப்பு ரோஜா வந்து முகர்ந்து பார்க்குறான். முகர்ந்து பார்த்தோன்னே கணேசுக்கு கொஞ்சம் போதை ஏறின மாதிரி இருக்குது, கொஞ்சம் மயக்கம் வர மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அவன் என்ன பேசுகிறான்னு அவனுக்கே தெரியல. அப்புறம் அந்த பொண்ணு இதான் சமயம்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு பெண்ணை யாரோ ரேப் பண்ணி கொன்னுட்டாங்க, கடலை வீசிட்டாங்க, தெரியுமா உங்களுக்கு அந்த நியூஸ் பற்றி? ஆ, அந்த பொண்ணு பேர் ரோஜா, நான் தான் அந்த பொண்ணை கெடுத்து கொன்னேன். வா, என்ன நீங்களா? ஆமாம், எதுக்கு அப்படி பண்ணீங்க, பாவம் இல்லை அந்த பொண்ணு. என்ன பாவம்? நான் எத்தனையோ பெண்களை வந்து மேட்ரு முடிச்சிருக்கிறேன், எந்த பிரச்சனையும் எனக்கு வந்ததில்லை. ஆனால் இவ ஒரு விதிவிலக்கு. இவ்வளோ என்னால் டச் பண்ணவே முடியல. ஒன்றரை வருஷமாக நானும் நல்ல பையனை மாதிரி லவ் பண்ணி பின்னாடியே போய் பார்த்துட்டு டச் பண்ணவே விட மாட்டேன்ட்டா. எப்போ பார்த்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் தான், கல்யாணத்துக்கு அப்புறம் தான் சொன்னான். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரின்ட்டு அவங்க அப்பாட்ட போய் பொண்ணும் கேட்டேன். அவங்க அப்பா ஓகே சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன, ஓகே சொல்லிட்டா கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே. யார்? நான். நான் போய் அவளை கல்யாணம் பண்ணிக்கணுமா? என் ரேஞ்ச் என்ன? எப்படியோ ஒன்று மேட்ரை முடிச்சு கழட்டணும்னு பார்த்தா உங்கள் அப்பா தான் ஓகே சொல்லிட்டாங்களே ரோஜா போவாது அப்படின்னு கேட்டால் அப்பவும் ஒத்துக்கலை. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தா. நானும் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தேன் மேட்ரு முடிக்கிறதுக்கு. அந்த சமயம் தான் அந்த லூஸு ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணுச்சு. எங்கள் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் அம்மா, நான் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பிட்டேன், மேனேஜர் ரகுவரன் தான் ட்ராப் பண்ணுறேன்னு சொன்னாங்க, நீங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருங்க.
அப்படின்னு சொல்லி சொன்னான். ஏங்க சார்ஜ் ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க, கொஞ்ச நேரத்தில் சுவிட்ச் ஆஃப் ஆயிருங்க, சீக்கிரம் வந்துருங்க ஹாஸ்பிட்டல்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் அட்ரஸ் எல்லாம் சொன்னான். அப்புறம் இதுதான் சமயம்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டுக்கிட்ட நான், பாரு ரோஜா ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து இறங்கின உடனே நீ ரோஜா கிட்டே போகிற, ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போக நுழையக்கூடாது, போய் எனக்கு ஆக்சிடென்ட்டுன்னு சொல்லு அப்படின்னு சொன்னேன். பக்கா பிளான் படி நடந்துச்சு. அவனும் ரோஜா வந்து ஹாஸ்பிட்டல் போகிறதுக்குள்ளே அந்த ஹாஸ்பிட்டல் வாசலே ஒடியாந்து கணேஷ்க்கு வந்து ஆக்சிடென்ட்டு, உங்கள் அப்பா பார்க்குறக்கு வந்துட்டு இருந்தான் பைக்கில் ஆக்சிடென்ட் சொன்னோன்னா அந்த லூஸு நம்பி அவங்க அப்பனை கூட உள்ளே போய் பார்க்காம என் ஃப்ரெண்டு பைக்கில் ஏறிட்டு வந்துட்டான் எனக்கு ஆக்சிடென்ட் நினச்சிட்டு. அப்புறம் நான் என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி வச்சுருந்தேன் எங்கே அடைக்கணும், எந்த ரூமில் அடைச்சி வைக்கணும், எல்லாம் பக்கா பிளான் படி நடந்தது. ஆமாம், அவங்க ஃபேமிலி உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணால் என்ன பண்ணுவீங்க? யார் அவங்க ஃபேமிலி என் மேலே? அவன் ஒரு மடைய குருன்னு ஒருத்தர் இருப்பான், ரோஜாவோட தம்பி. எப்போ பார்த்தாலும் நீ கணேஷ் மாமா கணேஷ் மாமா அப்படின்னு கூப்பிட்டுருப்பான். நான் ரோஜாவை கடத்துனதே நான் தான், கடத்துனதுக்கு ஏற்பாடு பண்ணதே நான் தான். ஆனால் குருவோடு சேர்ந்துட்டு நானும் ரோஜாவை காணோம் ரோஜாவை காணோன்னு போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது, அப்படி பதறி போன மாதிரி நடித்தேன். அந்த ஃபேமிலியே நம்பிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பனுக்கு ஹார்ட் அட்டாக்கு பணம் கட்டுனதும் நான் தான், ஒரு லட்சம். ஸோ துள்ளி கூட அவங்களுக்கு சந்தேகம் வராது. எல்லோரும் ரகுவரன் மேலே தான் டவுட் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஆமாண்டா நாங்களாம் மடையந்தான், உன்னை நம்பணுமில்ல, நாங்களாம் மடையந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேஷத்தையெல்லாம் கலைக்கிறா. அது வேறு யாரும் இல்லை, அது மேரி கிடையாது, அது ரோஜா தம்பி குரு தான்.